தசாப்த காலமாக லட்சோப லட்சம் இலங்கையர்களின் துயர் துடைத்த கம்மெத்த அன்றும் இன்றும் என்றென்றும் உங்களுடன் நாம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலகத் தலைவர்களின் உச்சிமாநாட்டில் நாளை உரையாற்றுகிறார் ஜனாதிபதி. பண்டிகை காலத்தில் விலை கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாட்டு குழுவினால் திட்டம். நாளையும் மின்வெட்டு தீர்மானம் இன்று மாலை. கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹெரா இன்று. பெரஹெராவை முன்னிட்டு விசேட போக்குவரத்து திட்டம். பாரத பிரதமர் பங்கேற்கும் AI உச்சிமாநாடு பிரான்சில் இன்று.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கான விஜயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி முகமது பின் சாயி அல் நஹ்யானின் அழைப்பினை ஏற்று ஜனாதிபதி இன்று விஜயத்தில் ஈடுபட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துபாய் சர்வதேச விமான நிலையத்தை நேற்று சென்றடைந்தார். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி தானி பின் அகமது அல் சயூடி உள்ளிட்ட தரப்பினரினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட தரப்பினருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஷேக் அப்துல்லா பின் முகமது அல் காசிமை நேற்று சந்தித்தார். துபாயில் உள்ள ஹுமாயிரா பீச் ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கும் இடையிலான பொருளாதார முதலீட்டு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதனையடுத்து துபாயில் உள்ள புகழ்பெற்ற டைம் ஹண்ட்ரட் காலா இரவு உணவு விருந்துபசாரத்திலும் ஜனாதிபதி பங்கேற்றார். இதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான உலகத் தலைவர்கள் உச்சிமாநாடு இன்று ஆரம்பமாகவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாநாட்டில் நாளை உரையாற்றவுள்ளார். உலக தலைவர்களின் மாநாட்டில் பங்கேற்க உள்ள அரசு தலைவர்கள் பலரையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திக்க உள்ளார். தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, மின்சக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறையின் முன்னணி நிறுவன அதிகாரிகளுடனும் ஜனாதிபதி கலந்துரையாடவுள்ளார். இலங்கைக்கான முதலீடுகளை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டு இந்த சந்திப்புகள் நடைபெறவுள்ளன. ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி ஆகியோருடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளார். ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை நிறைவு செய்து எதிர்வரும் 13ஆம் தேதி ஜனாதிபதி மீண்டும் நாடு திரும்பவுள்ளார்.
வலுவான உணவு பாதுகாப்பு கொள்கை கட்டமைப்புக்கு பலம் வாய்ந்த தரவு முறைமை அவசியம் என அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கின்றார். உணவு பாதுகாப்பு குழு கூட்டத்தின் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
உணவு பாதுகாப்பு குழு வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று கூடியது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை ரீதியிலான தீர்மானத்தை எடுப்பதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிகவும் முக்கியமானவை எனவும் அவையின்றி தீர்மானங்களை மேற்கொள்ளும் அபாயத்தை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தயாரில்லை எனவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே துல்லியமான தரவு தகவல் முறைமையை உருவாக்குவதற்கு அதிக முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் இதன்போது வலியுறுத்தினார். அத்துடன் சித்திரை புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் குறித்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நெல்லுக்கான விலை தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. நெல்லை கொள்வனவு செய்வதற்காக அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்பட்ட நெல்லின் அளவு தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. நிவாரண விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு சத்தோச வலையமைப்பை விரிவுபடுத்துவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதற்கமைய விலை கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலம் நுகர்வோருக்கு உகந்த சந்தையை உருவாக்குவதற்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. உணவு வீணாவதை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு உணவு பாதுகாப்பு குழுவுக்கு அமைச்சர் இதன்போது ஆலோசனை வழங்கியுள்ளார். உள்ளூர் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கும் விநியோகிப்பதற்கும் சிறந்ததொரு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பிலும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் பெய்த கடும் மழையால் சேதமடைந்த பயிர்களை ஆய்வு செய்து இழப்பீடு வழங்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
පහුගිය නොවැම්බර් මාසෙ ඇතිවෙච්ච වගා හානියෙන් ලංකාවේ අක්කර 75,000ක් හානි වුණා.
கடந்த நவம்பர் மாதம் பெய்த கடும் மழையினால் இலங்கையில் 75,000 ஏக்கர் வயல் நிலங்களுக்கு சேதம் ஏற்பட்டது.
ගොවි ලක් වුණා 55,000කට ඒක බලපෑම් ලක් වුණා. අපි ඒ යන පොළොන්නරුව, ඒ වගේම අම්පාර, වවුනියා දිස්ත්‍රික්කවලට වගා වන්දි ගෙවීම සිදු කිරීම කරා.
இதனால் 55,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். பொலனறுவை, அம்பாறை, வவுனியா மாவட்டங்களுக்கு பயிர் சேதத்திற்கான இழப்பீடு வழங்கப்பட்டது.
අපි දැන් 50%ක් වන්දි ගෙවීම සිදු කිරීම නිමා කරලා තියෙනවා. අපි උත්සාහ කරනවා මේ මාස 28 වෙනකොට මුළු බිම් ප්‍රමාණයටම අදාළ වන වන්දි ගෙවීම අවසන් කිරීම සඳහා.
இழப்பீட்டுத் தொகையில் 50% நிறைவு செய்துள்ளோம். இந்த மாதம் 28ஆம் தேதிக்குள் முழுமையான நிலப்பகுதிக்கும் இழப்பீட்டுத் தொகையை வழங்குவதற்கு முயற்சித்து வருகின்றோம்.
පහුගිය 29 වෙනිදා නුවර ප්‍රදේශයන්ට අධික වැස්සක් ඇති වුණා.
நெற்செய்கை, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் உள்ளிட்ட பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது.
වැස්ස හේතුවෙන් වී වගාව ඇතුළු වගා කිහිපයක් ලක් වුණා බලපෑම් වලට.
ஏனைய பயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டால் மாத்திரமே நிவாரணம் வழங்க முடியும்.
විශේෂයෙන්ම අර්තාපල්, අමිරිස් වගාව, තක්කාලි, බටු, ඒ කැරට් වගේ වගාවන් හානි ලක් වීමට පටන් ගත්තා.
அவர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சமாக 40,000 ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது.
විශේෂයෙන්ම කියන්න ඕන මේ වී වගාවන්ට, අර්තාපල් වගාවන්ට, අමිරිස් වගාවන්ට නොමිලේ සිදු කිරීම කරනවා.
நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் என்ற விகிதத்தில் நிவாரணம் வழங்கப்பட உள்ளது.
හෙක්ටයාර් එකකට රුපියල් ලක්ෂයක් ගෙවීම කරනවා වී වගා ගොවීන් ඇතුළු අනෙකුත් වගාව සඳහා.
நாளை மின்வெட்டை அமல்படுத்துவது தொடர்பில் இன்று மாலை அறிவிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவிக்கின்றது.
இன்று மாலை 3:30 முதல் இரவு 10 மணி வரை மின்வெட்டு அமல்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்றும் ஒவ்வொரு வலயத்திலும் 1.5 மணித்தியாலங்கள் மின்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய A, B, C மற்றும் D வலயங்களில் பிற்பகல் 3:30 முதல் 5:30 வரையில் 1.5 மணித்தியால நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. E, F, G, H, U மற்றும் B வலயங்களில் பிற்பகல் 5 மணி முதல் 7 மணி வரையிலான காலப்பகுதியில் 1.5 மணித்தியால மின்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதுடன் R, S, T மற்றும் W வலயங்களுக்கான மின்வெட்டு இரவு 8 மணியிலிருந்து 10 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. மின்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ள நேரம், பகுதிகள் தொடர்பான முழுமையான தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்டின் இணையதளத்தில் பார்வையிட முடியும். இதேவேளை நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் உற்பத்தி நடவடிக்கைகள் வியாழக்கிழமை வழமைக்கு திரும்பும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நுரைச்சோலை மின் நிலையத்தின் மின் உற்பத்தி ஆரம்பிக்கப்படுமாயின் மின்வெட்டினை அமல்படுத்த வேண்டிய தேவை ஏற்படாதென மின்சார சபை ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன கூறினார். தற்போதைய அரசாங்கம் எதிர்வரும் 17ஆம் திகதி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தை அனைவரும் உன்னிப்பாக பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். வரவு செலவு திட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவிக்கின்றனர். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என அரசு சேவை தொழிற்சங்க சம்மேளனம் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தெரிவித்துள்ளது.
මේ අයවැය ලේඛනය තුලින් රාජ්‍ය සේවකයන් සඳහා
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் சம்பளமும் ஏனைய நலன்புரி திட்டங்களும் அதிகரிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பில் அனைத்து அரசு ஊழியர்களும் இருக்கின்றனர். எனவே அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தை 20,000 ரூபாவால் அதிகரிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். 2016 2018 ஆண்டுகளுக்கு பின்னர் அரசு ஊழியர்களுக்கு எந்தவித சம்பள அதிகரிப்பும் வழங்கப்படவில்லை. அதேபோன்று வழங்கப்படும் சம்பளத்தை கட்டம் கட்டமாக பிரித்து வழங்க வேண்டாம் என நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். அதிகரிக்கப்படும் சம்பளத்தை பல வருடங்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்வதற்கு அரசு ஊழியர்கள் தயாராக இல்லை. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் வருடாந்தம் அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுகிறது.
වෙළඳ පොලේ අත්‍යවශ්‍ය ද්‍රව්‍ය ඒ අනුව මම හිතන්නේ වසරෙන් වසර මිල වැඩි වීමට ඉඩ තිබෙනවා.
இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் முன்னிலை சோசலிச கட்சி 22 யோசனைகளை சமர்ப்பித்துள்ளது.
පෙරටුගාමී සමාජවාදී පක්ෂ විදියට අපි යෝජනා මෙවර අයවැයට ඉදිරිපත් කරලා තියෙනවා.
முன்னிலை சோசலிச கட்சி என்ற வகையில் 22 யோசனைகளை நாம் வரவு செலவு திட்டத்துக்காக முன்வைத்துள்ளோம்.
අපි හිතනවා ඒ යෝජනා මහජනතාවගේ පැත්තෙන් මේ රටේ ආර්ථිකය සහ මේ රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳීම සඳහා ඉදිරිපත් කරපු යෝජනා.
நாட்டு மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் யோசனைகளே அவையாகும். யுத்தம் நிறைவுக்கு வந்துள்ள போதிலும் பாதுகாப்புக்கு அதிக தொகை செலவிடப்படுகிறது.
විශේෂයෙන්ම අපි මේ යෝජනාවල අවධාරණය කරලා තියෙනවා. යුද්ධයක් අවසන් වුණාට පස්සේ විශාල රාජ්‍ය ආරක්ෂක වියදමක් පවත්වන් ගියා.
எனவே பாதுகாப்புக்கான கட்டணத்தை குறைப்பதற்கு அரசாங்கத்துக்கு பொறுப்பு இருக்கிறது.
මේ ආණ්ඩුවට
பொதுமக்களால் தமது பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை இன்று பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. நோயாளிகளுக்கு சிறந்த சுகாதார சேவையை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. போக்குவரத்திலும் பாரிய சவால்கள் நிலவுகின்றன. எனவே பாதுகாப்புக்கான செலவுகளை குறைக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். கடந்த அரசாங்கம் வர்த்தகர்களுக்கு 1048 பில்லியன் ரூபாய் வரி நிவாரணத்தை வழங்கியது.
எனவே அந்த வரியினை மீள பெற்றுக் கொள்ளுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். அதே போன்று பாடசாலை பொருட்களுக்கும் பாரிய வரி விதிக்கப்படுகிறது. இவற்றை குறைக்குமாறு கூறுகிறோம். மீண்டும் பராட்டை சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதீர்கள். அவர்களுக்கு நிவாரணம் வழங்குங்கள். சிறந்த யோசனைகள் வரவு செலவு திட்டத்தில் உள்ளீர்க்கப்படும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඉල්ලීම මේ යෝජනා ඇතුලේ අපි ඉදිරිපත් කරලා තිනවා. අපි බලාපොරොත්තු වෙන අයවැයට මේ යෝජනාවල සාරාත්මක දේවල් ඇතුළත් වෙයි කියලා.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேர்தல் செலவீன ஒழுங்குமுறை சட்டம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்பினரை தெளிவுபடுத்தும் வகையில் நாடளாவிய ரீதியில் வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் குறித்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
2023 අංක 3 දරන මැතිවරණ නියාමනය කිරීමේ පනත
2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு திருத்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொது தேர்தலின் போதும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி தேர்தலின் போது 13 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தோம். பொது தேர்தலில் போட்டியிட்ட 8888 பேரில் 1064 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தோம். வழக்கு தாக்கல் செய்வது எமது நோக்கமல்ல. சட்டத்துக்கு அமைய வேட்பாளர்கள் செயற்பட வேண்டும் என்பதே எமது நோக்கம். எனவே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று தேர்தல் செலவீன ஒழுங்குமுறை சட்டம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்பினரை தெளிவுபடுத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். சட்டத்துக்கு அமைய செயற்படுவதற்கான தெளிவுபடுத்தலை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கமாகும்.
අනුගතව කටයුතු කිරීමට අවශ්‍ය කරන දැනුම ඔවුන්ට ලබා දීම.
கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவமகா பெரஹெரா இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. 46வது தடவையாக நடைபெறும் நவமகா பெரஹெரா இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவமகா பெரஹெராவை முன்னிட்டு இன்றும் நாளையும் விசேட போக்குவரத்து ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கொழும்பு ராமநாயக்க மாவத்தை ஹுணுப்பிட்டிய பாவியை அண்மித்த வீதி, தர்மபால மாவத்தை பாக் வீதி சந்தி, யூனியன் பிளேஸில் உள்ள கொல்வின் RD Silva மாவத்தை ஹைட் பார்க் சந்தி உள்ளிட்ட வீதிகள் தற்காலிகமாக மூடப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நிதி தூய்தாக்கல் தடை சட்டத்தின் கீழ் யோஷித ராஜபக்ஷவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மடத்துங்க தெரிவித்துள்ளார்.
2016 වර්ෂයේ සිට විමර්ශනයක් අපි සිද්ධ කළා. යෝෂිත.
யோஷித் ராஜபக்சவுக்கு எதிராக 2016ஆம் ஆண்டு முதல் நாம் விசாரணையொன்றை முன்னெடுத்தோம். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 59 மில்லியன் ரூபாய் தொடர்பிலேயே இந்த விசாரணை இடம்பெற்றது. இந்த நிதியை ஈட்டிய விதம் தொடர்பில் அவர் இதுவரையில் தெளிவுபடுத்தவில்லை. அதற்கமைய நிதி தூய்தாக்கல் தடைச்சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக விசாரணையை ஆரம்பித்தோம். டேசி பொரஸ்ட் என்பவருக்கு சொந்தமான வங்கிக் கணக்கிலும் அவர் இந்த நிதியை சேமித்து வைத்திருந்தமை விசாரணைகளின் ஊடாக அறிய கிடைத்தது. எனவே டேசி பொரஸ்ட் என்ற பெண்ணையும் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கினார். யோஷித் ராஜபக்சவுக்கு எதிராகவும் டேசி பொரஸ்டுக்கு எதிராகவும் கடுவலை நீதிமன்றத்தில் ஆலோசனைகளை இலங்கை போலீசார் பெற்றனர். குறித்த பெண்ணுக்கு எதிராக வெளிநாட்டு தடையுத்தரவை பெற்றுள்ளோம். அதேபோன்று நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவும் இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
සහභාගී වූ සියලුම සැකකරුවන් සඳහා එරෙහිව අධිකරණය හමුවේ නඩු පැවරීමටත් ශ්‍රී ලංකා පොලිසිය ක්‍රියා කරනවා.
நீரின்றி அமையாத உலகு. நீரால் சூழப்பட்ட எமது நாட்டில் குடிநீரை பெற்றுக் கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் மக்களும் இருக்கவே செய்கின்றனர். அவ்வாறான ஒரு சாரரின் கதையே இது.
நுவரெலியா மாவட்டத்தின் வட்டகுட மடக்கும்புர கீழ் பிரிவில் சுமார் 125 குடும்பங்களைச் சேர்ந்த 900க்கும் மேற்பட்டோர் வாழ்ந்து வருகின்றனர். அசுத்தமான நீரையே தாம் தொடர்ந்தும் பருகுவதாக இந்த மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நீர் ஊற்றிலிருந்து வருகின்ற நீரினை சுத்திகரித்து உரிய முறையில் வீடுகளுக்கு வழங்குவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருமாறு இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
எங்களுக்கு ஒரு போதிய அளவில் குடிநீர் வசதி இல்லைங்க. சுத்தமான ஒரு குடிநீரே இல்லைங்க.
நாங்கள் சுத்தமான தண்ணியே எங்களுக்கு இல்லை. அங்கேயும் இங்கேயும் தான் நாங்கள் போய் தூக்குறோம். வெயில் நேரத்தில் அறவே தண்ணி இருக்காது.
பார்க்க போனால் வாளி, குடம், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருள் அதுல எல்லாம் தண்ணிகளை சேமித்து வச்சு நாங்கள் குடிக்கிற நிலைமையில தான் இருக்கோம்.
அந்த காலத்தில் மாதிரியே இன்னும் இருக்குது, அதை செஞ்சு தரேன் இது சார்னு எந்த ஒரு செய்யையும் செய்யாமல் இந்த நிலைமையில நாங்கள் இருக்கோம்.
News First.
மக்களுடன்.
முருகப்பெருமானின் விரதங்களில் சிறப்பிடம் பெறுகின்ற தைப்பூச திருநாள் உலகளாவிய ரீதியிலுள்ள இந்துக்களால் இன்று கொண்டாடப்படுகின்றது. தைப்பூச திருநாளை முன்னிட்டு இந்தியாவின் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் விசேட பூஜை வழிபாடுகள் இன்று இடம்பெறுகின்றன.
பாடிட குன்றா புகழ் தரும் வேல்வேல் கந்த பழமாகி.
தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடிய நாள் தைப்பூச திருநாளாகும். முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக பழனியில் தனித்து நின்றபோது அசுரர்களை அழிப்பதற்காக அன்னை பராசக்தி ஞானவேல் அருளிய நாளாக தைப்பூச திருநாள் விளங்குகின்றது. கந்தனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக இன்று கொண்டாடப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று காலை முதல் காவடி எடுத்தும் அழகு குத்தியும் தமது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். அத்துடன் தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்துக்குள் 3500 போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமை ஏற்கும் AI உச்சி மாநாடு பிரான்சில் இன்று நடைபெறுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு 6வது தடவையாகவும் நேற்று மாலை சென்றிருந்தார். இதன்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாரிஸ் விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனுடன் இரவு நேர விருந்துபசாரத்திலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றுள்ளார். இதனிடையே AI உச்சி மாநாடு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகின்றது.
मैक्रों की ओर से एक रात्रि भोज वहां पर रखा गया है और प्रधानमंत्री नरेंद्र मोदी जब वहां पर पहुंचे तो फ्रांस के राष्ट्रपति इमैनुअल मैक्रों और प्रधानमंत्री नरेंद्र मोदी से मुलाकात हुई।
குறித்த மாநாட்டில் அரசுத்துறை அதிகாரிகள், அரசு சாரா நிறுவனங்களின் அதிகாரிகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்கள், கல்வியாளர்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர்.
काफी गर्मजोशी भरी ये मुलाकात थी। ये दृश्य हम आपको दिखा रहे हैं।
குறித்த மாநாட்டில் இந்தியாவும் பிரான்சும் தொழில்நுட்ப சட்ட கட்டமைப்புகளின் முக்கியத்துவத்தை அங்கீகரித்துள்ளதாகவும் செயற்கை நுண்ணறிவு வளங்களை அணுகுதல் திறன் மேம்பாட்டுக்கான அவசியத்தை வலியுறுத்தியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே பிரான்சுக்கான விஜயத்தை இன்று நிறைவு செய்யவுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனை நோக்கி நாளை பயணிக்க உள்ளார். அமெரிக்காவுக்கு 3 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் இந்திய பிரதமர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சந்திக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் தொடரில் விளையாடவுள்ள இலங்கை வீரர்கள் இன்று பயிற்சிகளில் ஈடுபட்டனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் தொடருக்கான இலங்கை குழாம் நேற்று அறிவிக்கப்பட்டது. சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை குழாத்தில் பத்தும் நிஷாங்க, குசல் மெண்டிஸ், வனிது ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே ஆகிய வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நாளை காலை 9:30 ஆரம்பமாக உள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25க்கு. வணக்கம்.